ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம madurai யில் எங்கே இருக்கோம் அப்படின்னா tamukkam மைதானத்தில் இருக்கோம். tamukkam மைதானத்தில் வந்து இப்போது madurai மாநாட்டு மையத்தில் உணவுப் பொருள் உற்பத்தியாளர்கள் சங்கம் வந்து நடத்துகிற ஒரு எக்ஸ்போக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போகலாம். இது வந்து தமிழ்நாடு உணவு பொருள் வியாபாரிகள் சங்கம் நடத்துகிறாங்க. அதாவது வந்து T F M A அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். ஸோ இன்னிலேருந்து ஆரம்பிக்குது. நம்ம முதல் நாளே நம்ம போட்டுறோம். இன்னும் மூணு நாளைக்கு இது இருக்குது. டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்னைக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து. வாங்க நம்ம உள்ளே போகலாம்.
ஸோ இங்கே உள்ள நுழைஞ்ச உடனே ஏகப்பட்ட ஸ்டால்ஸுங்க, சான்ஸே இல்லை, அவ்வளோ ஸ்டால்ஸ் இருந்தது. ஸோ அது ஒவ்வொன்றா இப்போ நம்ம பார்ப்போம்.
ஸோ இங்கே வந்து ஸ்ரீ வரலட்சுமி சபோ ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே மிட்டாய். இது வந்து பாரதி பாரத் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லி, இது பாரத் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக வந்து சாக்லேட்ஸு, மிட்டாயி அது எல்லாமே இருக்கு. காரமும் இருக்கு, மிட்டாயும் இருக்கா, அது எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம். இல்லை பிரெட் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து கேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து இது என்ன கொக்கோ மிட்டாய், கடலை மிட்டாய், இந்த மாதிரி வந்து நம்ம பாரம்பரிய மிட்டாய்கள் எல்லாமே இவங்க வச்சிருக்காங்க.
எல்லாமே ஹைஜீன் தான் சார்.
ஹைஜீன் எல்லாமே சூப்பர். ஓகே, அப்புறம் காராச்சேவு, மிக்சரு அது எல்லாமே இருக்கு. ஸோ ஓகே சூப்பர், இது எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஒரு இருபது ஐட்டம் இருக்குது சார்.
இது என்ன க- கடலை மிட்டாய், அது ரவுண்ட் என்னது?
தேங்காய் லட்டு சார்.
தேங்காய் லட்டு. சரி, ஓகே, ரைட். ம் அது என்ன என்ன ஃபார்ம்ல இருக்கு? பாக்கெட்ல இருக்கா?
இதாக இருக்கும் sir. Twenty five rupees sir.
Twenty five rupees. என்ன பத்து பீஸ் இருக்குமா?
Sir weight wise தான், கிராம் வைஸ் சார்.
Gram wise. அதான் மினிமம் ஒரு ஆவரேஜ் ஒரு பத்து பீஸ் வருமா?
ஒவ்வொரு உருண்டை சின்ன உருண்டையாக இருக்கும். சின்ன உருண்டையாக போட்டால் கொஞ்சம் பத்து பீஸ் வரும் சார், பத்து பன்னெண்டு பீஸ் வரும். கொஞ்சம் பெரிய உருண்டையாக போட்டால் ஒம்பது பீஸ் ஏழு பீஸ் வரும், எட்டு பீஸ் வரும்.
ம். ஒம்பது பீஸ் ஏழு பீஸ் கிடைக்கும். Okay super. ம்
நம்ம ச- நம்ம சைஸை பொறுத்து வெயிட் வெயிட் வைஸ் தான் போடுறோம் அதை உங்களுக்கு.
ம் Okay super super. அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச பாப்பூஸ் குல்ஃபி பாருங்க, குல்ஃபி ஐஸ்லாம் வச்சிருக்காரு இவரு. அண்ணனை பாருங்க. சார் குல்ஃபி ஐஸ்கிரீம் காட்டுங்க. ஓகே, இங்க பாருங்க, இந்த குல்ஃபி ஐஸ்கிரீம் அங்க கிடைக்குது. ஸோ இதுல வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. குல்ஃபி ஐஸ் ரவுண்டா தான் இருக்கும், இந்த ஷேப்லயும் இருக்கு. ஸோ இவங்க எப்படி வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்படியே அந்த கப்ல வச்சு கொடுக்குறாங்க. வைங்க, இதுல வைங்கண்ணே.
இது வந்து ரோஸ்
ஸோ சிந்தாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கப்லயே வச்சு கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த குல்ஃபி ஐஸ்கிரீம் வந்து என்ன ஸ்பெஷல்?
ரோஸ் பெட்டல்ஸ்ல பண்றோம்.
ஃப்ளேவர்லாம் என்ன சார் இருக்கு?
ஃபிளேவர் நம்மகிட்ட இப்போவே அஞ்சு ஃபிளேவர் இருக்குண்ணா. இது வந்து ஷாஹி குலாப், அதாவது ரோஸ் பெட்டல்ஸ்ல பண்றது.
வெளியே.
நம்ம பொக்கே ரோஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெட்டல்ஸ்ல பண்றது இது.
ஓகே,
இன்னொரு ஃபிளேவர் வந்து பாத்தீங்கன்னா பாதாம், கேசர் பாதாம், அதாவது குங்குமப்பூவும் பாதாமும் பார்த்து பண்றது.
சூப்பர்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பிஸ்தா, கேசர் பிஸ்தா. அப்புறம் வந்து mango malai, mango full and full மேங்கோல பண்றது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக்பெரி, ப்ளூபெரின்னு சொல்லுவாங்க, பிளாக்பெரின்னு சொல்லுவாங்க. ஸோ
எப்படி பண்றீங்க? பிளாக்பெரி.
தெரிய மாட்டேங்குது. ஓகே, சரி, இது பிளாக்பெரி.
பிளாக்பெரி, ப்ளூபெரி. ஆமா,
Okay, super.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபயர் வுட்ல பண்றது சார். நம்மளுக்கு ஆக்சுவலா வந்து எல்லாருமே கேஸ் அடுப்புல பண்ணுவாங்க, நம்ம மட்டும் வந்து விறகு அடுப்புல பண்றது. பால் காய்ச்சறதுல இருந்து பால் காய்ச்சறதுல இருந்து எல்லாமே விறகு அடுப்புல பண்றது தான் நம்மளுக்கு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு இதனால கோல்டு வரும்ன்றது நம்ம சொல்லவே முடியாது. வேற எந்த விஷயத்தினால கோல்டு வந்தாலும் வருமே தவிர எங்க குல்ஃபி சாப்பிட்டனால உங்களுக்கு கோல்டு வரும்ன்றது நாங்க கன்ஃபார்மா சொல்றோம், வராது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
எவ்வளோ வரும்?
நம்மளோட வெளியில பிரைஸ் பாத்தீங்கன்னா fifty rupees sir selling price. இது வந்து நம்ம parties and orders, marriage functions அதுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஷாப்ஸுக்கு வேணாலும் நாங்க வந்து நாங்க வந்து ஷாப் கடை வைக்க போறோம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு நாங்க எங்களோட டீலர் பிரைஸ்ல நாங்க கொடுப்போம்.
ஸோ வா பக்ரி இவங்களும் வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. வாக் பக்ரி வந்து இப்போ நார்மலாக நம்ம வந்து டீ சாப்பிட்றோம், நார்த் இந்தியன் ஸ்டைலில் விற்கிறது. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். ஸோ இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து நூறு கிராம் வந்து ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. பாருங்க, இது வந்து ஐம்பது ரூபா தான். ஆக்சுவலி இது நம்ம நூறு கிராம் வந்து டீ வாங்குறப்போ எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க. பட் இது வந்து ஃபிஃப்டி ருபீஸில் கிடைக்குது. அது போக வந்து உங்களுக்கு கால் கிலோ வாங்கினா ஒரு டம்ளர் ஃப்ரீ, பாட்டில் ஃப்ரீ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான டேஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து வாக்பரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அது இங்கே கிடைக்குது. அதுக்கப்புறம் ஈகிள் ஃபுட் இருக்கு. இங்கே வந்து ட்ரிபிள் எஸ் அப்படின்னு சொல்லி கரும்பு சக்கரை, ட்ரிபிள் எஸ் கரும்பு. இவங்க வந்து உங்க சுக்கு, மிளகு, திப்பிலி இதில் வந்து உங்க அந்த மாதிரி வந்து டீ, மூலிகை டீ அந்த மாதிரி வந்து பேக்லாம் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ஹெல்த்தி சம்மந்தமான விஷயம். இப்போ நார்மல் டீ தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து சூடாக நீங்கள் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதே இந்த ஸ்டாலை விசிட் பண்ணுங்க. ஸோ அடுத்து ஒரு கடை வந்து ரொம்ப கூட்டமாகவே இருக்குது எப்பவுமே. என்னன்னா ஒன்றும் இல்லை, அது வந்து மிட்டாய் கடை தான். எம் எஸ் சண்முக நாடார் மிட்டாய் கடை அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கு. சின்ஸ் நைன்டீன் ஃபோர்டீன் இங்கே போட்டிருக்காங்க. ரொம்ப வருஷமா அவங்க வந்து இருக்காங்க. ஸோ அதுக்கான அந்த மிட்டாய் எல்லாமே லட்டா இருக்கு பாருங்க. லட்டுலாம் பார்க்கவே சாப்பிடும் போது இருக்கு, அந்த அளவுக்கு சூப்பரா வந்து இருக்கு லட்டு. ஜிலேபி, ஜிலேபியே கலர் கலரா இருக்கு. அந்த கடையிலயும் வந்து ஸ்நாக்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே கிடைக்குது.
ஸோ பொதுவாக வந்து உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் வந்து இங்கே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து கிடைக்குது. அதாவது வந்து ஓடோ ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லி இருக்குது. பை ஒன் கெட் ஒன் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க இங்கே. அதாவது வந்து ஃபினாயிலு, வீட்டில் வந்து கழுவி விடுற அந்த லிக்விட்ஸு அது எல்லாமே இங்கே இருக்குது. அதுலேயும் ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் தில்லைஸ் மசாலா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் இருக்குது. இங்கே வந்து சுட சுட ஏதோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா
ஸோ இங்கே வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சூப் வைக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சூப் பவுடர் மாதிரி தான். இது வந்து எப்படின்னா உங்களுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மாதிரி இருக்கும், கோழி மல்லி ரசம் அப்படின்னு சொல்லி. பட் வந்து இது கோழி கிடையாது, இது வந்து வெஜ்ஜு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் எலும்பு சாறு ரசம், இவ்வளோ சூப்பராக எலும்பு சாறுன்னு போட்டுட்டு பட் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து வெஜிடேரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. பியூர் வெஜிடேரியன். நல்லா பாருங்கள், க்ரீன் கலர் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பேர் தான் அப்படி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து சாறு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதோட ம் அதான் வந்து மட்டன், அதுக்கப்புறம் வந்து கோழி, அந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளேவர் இருக்கும். ஆனால் எதுவுமே கிடையாது, எல்லாமே வெஜ்ஜு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட சாம்பிள் வந்து சாப்பிட்டு பார்த்தோம், அது நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்லா அதாவது வந்து நம்ம பெப்பரி சாப்பிட்டோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் காரமாக இருந்துச்சு. அப்படி தான் இருக்கணும். சூடாக வந்து நம்ம சாப்பிட்றப்போ நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஓகே, அதோட வந்து பாப்கார்ன் டைப்பும் இவங்க வச்சுருக்காங்க. ஸோ ஓகே, இவங்க வந்து பேர் வந்து தில்லைன்னு வச்சுருக்காங்க. தில்லை அப்படின்னு சொன்னோடனே நான் ஏதோ திருச்சின்னு தான் நினச்சிட்டேன். பட் வந்து இவங்க விருதுநகர் அப்படின்றாங்க, விருதுநகர்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ ஆக்சுவலி எப்படி அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது எல்லாமே வந்து பவுடர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து இதுதான் வெஜ்ஜு தான். பட் வந்து நீங்கள் அதை சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு பண்ணுறப்போ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து அந்த சூப் மாதிரி பண்ணணும், சிக்கன் சிக்கன் சூப்பு அது மாதிரி பண்ணுறப்போ இந்த பொடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த பொடி வந்து பியூர் வெஜ்ஜு, நீங்கள் வந்து நான்வெஜ்ஜு பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
இது இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இது என்ன சார் ஆக்சுவலி
மென்ஸுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணி ஹார்மோன் சர்க்குலேஷனை கூட கொடுக்கும் சார். இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும். ப்ளஸ் வந்து அவங்களோட நரம்பு மண்டலங்களை சரி பண்ணும். ஆர்த்ரைட்டிஸ், ரொமாட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் சரியா, மூட்டு வலி சரியா வரும். ஜாயிண்ட் பெயின்ஸ் இதெல்லாம் நல்ல ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ்ல உள்ளவங்க அது வந்து சாப்பிட்டோம்னா, ரெகுலராக சாப்பிட்டாங்க அப்படின்னா அடுத்த ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஓட எனர்ஜி கிடைச்சிருக்கும். எனர்ஜி பூஸ்டர் தான் இது. கம்ப்ளீட்டாக ஃபுல் பாடி. இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஆர்பி. இங்கே ஸ்டாலில் வந்து டென் பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
அப்புறம் நம்ம madurai க்கு வந்து மாம்பழம் ஐயர்ஸ் இவங்களும் வந்திருக்காங்க. இவங்க வந்து என்ன ரைஸ் மிக்ஸு, அதுக்கப்புறம் அதாவது புளியோதரை மிக்ஸு, ஊறுகாய், இது எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ ஸோ இது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஃபிட்னஸுக்கு வந்து இங்கே ஒரு ஸ்டால் இருக்குது. அந்த ஃபிட்னஸில் வந்து பாருங்க, ஒருத்தர் ஆடிக்கிட்டு இருக்காரு, கர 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 கரன்னு சூப்பராக ஆடிக்கிட்டு இருக்காரு பாருங்க. இப்படி ஆடினாலே போதும், இது வந்து உடம்பு குறைஞ்சிரும் போல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய மிஷின்ஸ் இருக்கு. ஒருத்தர் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு அதுல, அப்படியே பாருங்க வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காரு. இதோட காஸ்ட் எவ்வளோ?
இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து thirty eight thirty eight point five வருது. இங்க பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போகுதுன்னா டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் வருது.
Twenty eight point
Twenty eight work out இருக்கு இதுல.
இந்த ஒர்க் அவுட்லேயே நிறைய இருக்கு இதுல.
இதுல நிறைய ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே, சூப்பர். நிறைய ஒர்க் அவுட்ஸ், வெயிட் லாஸ் தான், வெயிட் லாஸ் தான். ஓகே, நிறைய ஒர்க் அவுட்ஸ் இதுல இருக்கு. பட்
So twenty eight work outs இருக்குது. இதில் வந்து இப்போ உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டோட இங்கே வந்தால் கிடைக்கும். நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து அமர்நாத் ஆயுர்வேதா அப்படின்னு சொல்லி எந்த ஸ்டால் போனாலும் இங்கே இருக்குங்க. இது எல்லாமே இவங்க வச்சிருப்பாங்க. இவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இங்க பாருங்க, டிஸ்கஷன் தான் நடந்துகிட்டு இருக்கு, கன்சல்டேஷன் நடந்துகிட்டு இருக்கு. எது சாப்பிட்டா உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன விதமான ஆஹ், இது தேவைப்படும் அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க. இது வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ பொன்வண்டுக்கு வந்து ஒரு தனி ஸ்டால் போட்டிருக்காங்க. பொன்வண்டு சோப்பு, பொன்வண்டு லிக்விடு, பொன்வண்டு வாஷிங் பவுடரு எல்லாமே இருக்கு.
ஸோ madurai யிலேயே இப்போ வந்து பால்கோவா வந்துருச்சு. நீங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போக தேவையில்லை. ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர் சூப்பர் பால்கோவா செம்ம குவாலிட்டியாக வெங்கடேஸ்வரா விலாஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த டைப்பான எல்லா பால்கோவாவும் இங்கே வந்திருக்கு. என்னென்ன ரெட்டாக இருக்குது, இது என்ன என்ன கலராக இருக்குது?
இது வந்து கேரட் அல்வாண்ணா.
ஓ, கேரட் அல்வாவும் இருக்கா?
ஆ, கேரட் அல்வா.
சரி, பால் அல்வா,
இதில் வந்து பால் அல்வா. ஆமாம், பால்கோவாலே வந்து பார்த்தீங்கன்னா நெய், ஏலக்காய், முந்திரி ஆட் பண்ணியிருக்கோம். இது கருப்பட்டி பால்கோவா.
கருப்பட்டி பால்கோவாவும் இருக்குது.
ஆமாம், இதில் திரட்டு பால்கோவா.
திரட்டு இது ஸ்ரீவில்லிபுத்தூர் தானே?
ஆ, அதே தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஓகே, சூப்பருங்க.
ஆமாம், மில்க் கேக்.
Milk cake. So தேனியிலேருந்து தேனியிலேருந்து உற்பத்தி பண்ணி ஆதிரை கோல்டு செக்கு ஆயில்ஸ் வந்து இங்கே வந்திருக்காங்க madurai க்கு. madurai யில் வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குது. இது என்னது? கடலெண்ணெய், நல்லெண்ணெய்.
ஆமா, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய்.
ஸோ எல்லாமே வந்து ஆதிரை ஆதிரை அப்படிங்கிற ஒரு பிராண்டில் வந்து இவங்க பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே கிடைக்கிது.
ஒட்டி சோறு ஒட்டி வச்சுட்டாப்பா.
ஸோ மேடம் என்ன சொல்கிறாங்க?
ஹலோ, நான் ஆதிரை ஓனர் பேசுறேங்க. எங்களோட ஓன் ப்ராடக்ட் இது. ஆதிரை எங்க பேரு. சுத்தமான, தரமான, ந- நல்ல ஸ்மெல்லு, நல்ல ருசியான, அம்மாவின் ஆரோக்கியமான சமையலுக்கு ஏற்ற, அம்மாவின் அக்கா தங்கச்சியின் சமையலுக்கு ஏற்ற அருமையான எண்ணெய் வாங்கி பாருங்கள், பயன் அடைவீர்கள். நீங்கள் கண்டிப்பாக எங்களை தேடுவீர்கள்.
செமையாக சொல்லிட்டீங்க அக்கா, ரொம்ப நல்லா சொல்லிட்டீங்க.
ஆ, அதான் சொல்றேன்.
அதனால தான் உங்களை சொல்ல வச்சேன். ஸோ அக்கா வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இவங்க ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது. madurai க்கு வந்திருக்காங்க. ஸோ madurai யில் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னீங்க?
ஆமா, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஸ்ரீ வெள்ளை அன்னம் இல்லம்.
மாட்டுத்தாவணி ஸ்ரீ வெள்ளை அன்னம் இல்லம்.
ஆமா ஆமா, டைரக்டா வச்சிருக்கோம்.
டைரெக்டாக ஷாப் வச்சுருக்கீங்களா? ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ இது என்ன வாட்டர் can, இது கூட நீங்கள் பண்ணுறீங்களா?
ஆமா ஆ, ஆமா, என் பையன் பண்றாரு. ஆ,
ஓ அப்படியா, சரி, ஓகே, சூப்பர். ஸோ இந்த ஸ்டாலுக்கு வாங்க, இவங்ககிட்ட தேவையானதை வாங்கிக்கோங்க.
கண்டிப்பா.
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து குக்குடு வெஞ்சர்ஸ், குக்குடு வெஞ்சர்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஸ்டால் வச்சுருக்காங்க.
ஏமா உனக்கு வேணாமா? நீ நீ சாப்பிட மாட்டியா? சைவமா?
இது வந்து ரிசைப்ஸ். இது வந்து உங்களுக்கு வெஜ் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டு ரிசைப்ஸும் அவங்க வச்சுருக்காங்க.
நீ மட்டும் சைவமா?
ஸோ பாருங்கள், இது சூப்பராக இருந்துச்சு. இவங்க வந்து இது நான்வெஜ் வந்து இவங்க கொடுத்தாங்க. இந்த இது ரெசிபி மிக்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி பிரியாணியை வந்து கொடுத்தாங்க.
ரெசிபி மிக்ஸ்,
இவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
வெஜ்ஜும் தயார் பண்ணலாம், நான்வெஜ்ஜும் தயார் பண்ணலாம்.
ஸோ இது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து நிறைய வந்து உங்களுக்கு வந்து இவங்களுக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
மூணு.
சார், இது வரைக்கும் இந்தியாவில் வந்து சார் யாரும் வந்து நான்வெஜ் மசாலா தயார் பண்ணல. எல்லாமே வந்து மசாலா பூரா வெஜிடேரியன் தான். நம்ம கம்பெனியில் தயார் பண்றது பூரா வெஜிடேரியன் ரெசிபி மிக்ஸ். இந்த ஐட்டம் வந்து நீங்க வெஜ்ஜும் நான்வெஜ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மூல மூ- மூலப்பொருள் இது. ஓகே, இதுல வந்து நாங்க வந்து மெயினா வந்து தமிழ்நாட்டுல வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஃபாலோட் பை அதர் ஸ்டேட்ல எல்லாம் லான்ச் பண்ணியிருக்கோம். ஷார்ட்லி பேன் இந்தியா ப்ராடக்ட் ஆக போகுதுங்க. ஏன்னா மூணு கோடி கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
இப்போ மற்ற ரெசிபி என்ன சார்?
இது மாதிரி ஒரு ரெசிபி மிக்ஸ் இந்தியாவில் யாரும் இது வரைக்கும் போடல சார். ஆ, நம்ம தான் போட்டிருக்கோம் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா.
ஸோ இது வந்து டிஒய் கிளாத்திங்ஸ் அண்டு ஃபேஷன்ஸு. இது வந்து fashion kurti, sarees, lehengas, bridal wear, designer சூட்ஸ்னு சொல்லி இவங்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ஸ்டால் வச்சுருக்காங்க. நல்லா வந்து லேட்டஸ்ட் டிசைன் ட்ரெண்டாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து திருக்குமரன் மீல்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஸ்டால் இருக்கு. இவங்க வந்து மீல்ஸ் வந்து சப்ளை பண்றாங்க. அதாவது மீல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணா போதும், நூத்தி ஐம்பத்தைந்து ரூபா. ஆஹ் இது வந்து இந்த பாருங்க, இது வந்து டிஸ்பிளேல இருக்கிற மாதிரி உங்களுக்கு அழகா வந்து பேக் பண்ணி ஆஹ் நீங்க ஆர்டர் பண்ணா ஒன் ஹவர்ல வந்து இவங்க டெலிவரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து பாருங்க, மீல்ஸ் இன்னைக்கு இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி மெனு என்ன அப்படின்னு சொல்லி இவங்க காட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி மெனு இருக்கும். டெய்லி வந்து நீங்க கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க, இன்னைக்கு என்ன இருக்குன்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு ஸ்பெஷல் வந்து ஸ்வீட், அதாவது வந்து செம்ம டேஸ்டா வந்து ஒன்று இருந்துச்சு. அது என்னன்னா அரவிந்த் செட்டிநாடு ஸ்நாக்ஸுங்க. இங்க பாருங்க, இதுல வந்து நான் வந்து ஸோ நார்மலா எப்பவுமே முறுக்கு சீடை தான் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சேன். பட் வந்து இந்த இந்த சாம்பிள் ஒன்று சாப்பிட்டு பார்க்கறதுல வந்து செம்ம டேஸ்டா இருக்குங்க. இது வந்து கப்பலூர் சிட்கோல வந்து இவங்க வந்து வச்சிருக்காங்க. அங்கேயே வெளியே கடை இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாமே இருக்கு. ஆக்சுவலி மிக்சர், அதாவது இந்த முறுக்கு, முறுக்குல பல வகை இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தட்டை அது எல்லாமே இருக்கு. இது நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்டால் வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ இங்க வந்து பி கிளப் பி கிளப் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் இருக்கு. ஸோ இவங்க வந்து ஃபார்ம் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து ஒண்ணுமே இல்லை, நம்ம அழகர் கோயில் போற ரோட்ல வந்து ஹவா வேலி இருக்கும். அது பக்கத்துலேயே இவங்க வந்து வச்சிருக்காங்க அந்த ஃபார்ம். இவங்க வந்து ஜிஞ்சர் ஹனி, அதுக்கப்புறம் அதாவது இவங்களே வந்து தயாரிக்கிறாங்க ஹனி ஃபார்ம் வச்சு. ஸோ அந்த ஹனி எல்லாமே இங்க வந்து வச்சிருக்காங்க. இந்த ஸ்டால் வந்தீங்கன்னா இந்த ஹனி வாங்கிக்கலாம். அதாவது நல்ல பியூர் நேச்சுரல் ஹனி வந்து இங்க வாங்கிக்கலாம்.
ஃபார்ம் ஏரியா, ஃபார்ம் அதான் ஃபார்ம் எஸ்டேட்ஸ் அந்த மாதிரி இதில் வைக்கிறது வந்து அதில் வந்து ஃபார்ம் ஹனி. இன்னொன்று வந்து ஃபாரஸ்ட் ஹனி. ஃபாரஸ்ட் ஏரியாவில் ஃபாரஸ்ட் ஏரியாவில் வச்சு எடுக்கிறது வந்து ஃபாரஸ்ட் ஹனி. இன்னொன்று வந்து மோனோ ஃப்ளவர் இருக்கும், முருங்கை ஹனி. இது இந்த மாதிரி இது வந்து மோனோ ஃப்ளவர், இது முருங்கை ஹனின்னு சொல்லி முருங்கை முருங்கை தோட்டங்களில் வச்சு எடுப்போம். ஆஹ் முருங்கை தோட்டங்கள்ல. இது வந்து ஆஹ் நாவல் தேன். இது நாவல் தேன் வந்து நாவல் மரங்கள் இருக்கிற பயிர் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நாவல் தோட்டங்கள் இல்லைன்னா ஃபாரஸ்ட் ஏரியால சில ஏரியால வந்து நாவல் மரங்கள் நிறைய இருக்கும். இந்த புளிய மரம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏரியால இந்த பூக்கிற டைம் வைப்போம். இந்த நாவல் தேன் வந்து வருஷத்துக்கு ஒரு மாசம் மாத்திரம் தான் கிடைக்கும். மற்ற தேன் மற்ற
எவ்வளோ நாவல் எவ்வளோ வரும்?
இது வந்து ஒரு ஒரு நானூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு கிராம்.
சரி, எங்க எந்த ஊர் நீங்க?
நம்ம வந்து கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில இருந்து வந்திருக்காங்க வித்யா காஃபி.
சார், ஆக்சுவலாக வந்து இது வந்து சிக்மங்களூர் தான். நாங்க வந்து இங்க கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் நூத்தி இருபது பேர் இருக்காங்க.
இங்க ஆல்ரெடி இருக்காங்க.
ஆமா, நூத்தி இருபது பேர் தமிழ்நாடு ஃபுல்லா நூத்தி இருபது பேர் இருக்காங்க. அது போக எங்க ப்ராடக்ட் வந்து ஒரு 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 நிமிஷம். எங்க ப்ராடக்ட் வந்து கேரளா, ஆந்திரா, க- கர்நாடகா, அப்புறம் ஆ- காஷ்மீர், அந்தமான் வரைக்கும் நாங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ப்ளஸ் பாயிண்ட் ப்ளஸ் பாயிண்ட் பரவாயில்லைங்க. எங்க கம்பெனி ப்ளஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா குட் குவாலிட்டி குட் லைஃப்ங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி
அது வந்து இந்தியாவிலே நம்ம வந்து ரொம்ப லோ ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம் எங்களுடைய காஃபி. இந்த பாட்டில பாத்தீங்கன்னா நூறு கிராம். அதர் பிராண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரேட் எப்படின்னு. நம்ம பிராண்ட் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் எம்ஆர்பி.
கரெக்ட் கரெக்டாக.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் எம்ஆர்பி. நம்ம வந்து கடையில வந்து நூத்தி முப்பது ரூபாய் கொடுக்குறோம் கடையில. நம்ம
ஃப்ரான்ச்சைசிக்கு வந்து என்ன நம்பர் சார் கான்டாக்ட் பண்ணணும்?
சார், நம்ம nine five double six double eight four three one nine sir.
Okay, so அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி.
இன்னும் இன்னும் other number seven four one eight zero eight three five one six.
ஓகேங்க. ஸோ இந்த number ஆமாம், இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் இந்த ஃப்ரான்ச்சைசி ஏதாவது வந்து இது டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துக்கலாம்.
Please contact me. ஆமாம். டிஸ்ட்ரிபியூட்டர் தருவோம். All state.
Okay.
All state.
So இந்த ஸ்டாலில் என்ன இருக்குது அப்படின்னா நம்ம cake on doors, cake on டோர்ஸே தான் இவங்களுடைய பிராண்டே. ஓகேங்களா? கேக் ஆன் டோர்ஸ் இருக்குது. ஸோ இவங்க வந்து பாருங்கள், ப்ரௌனி கேக் வச்சுருக்காங்க, நார்மல் கேக் வச்சுருக்காங்க, ப்ளம்ஸ் கேக் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே இல்லாமல் நேச்சுரலாக அவங்க ரெடி பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து சூப்பராக வந்து எல்லாமே பேக்கிங்லாம் பக்காவாக இருக்குது. இது நீங்கள் வந்து டோர் டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ கேக் ஆன் டோர்ஸ் வந்து நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள், இவங்களோட டீட்டெயில்ஸ் வரும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்டாலுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ ஜேகே ஹோம்மேட் குக்கீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் இருக்குங்க. ஸோ அது வந்து பாருங்க, இந்த மாதிரி குக்கீஸ் பண்ணுறாங்க. இது வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம வில்லாபுரத்தில் தான் இருக்குது, ஹுசைன் சாஹிப் ஸ்ட்ரீட்டில். இவங்க வந்து நிறைய ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து என்னென்ன இருக்குன்னா இந்த மாதிரி குக்கீஸ் நிறைய வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. குக்கீஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்ல சூப்பரான குக்கீஸு பாருங்க. இந்த குக்கீஸ்லாம் ஹோம்மேட் குக்கீஸ் தான். இவங்களுக்கு ஷாப்லாம் கிடையாது. நம்ம ஹார்டிக்கெல்லாம் இவங்க தான் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய டைப்பான வந்து குக்கீஸ் வந்து வச்சுருக்காங்க. விதவிதமாக இருக்குது எல்லா குக்கீஸும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்டான குக்கீஸ் உங்களுக்கு வேணும்னா ஹுசைன் சாஹிப் ஸ்ட்ரீட் வில்லாபுரத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். என்ன போட்டிருக்காங்க இதில்? என்ன போட்டிருக்காங்க? ஜிஎஸ் ப்ரீமியம் ஹோம்மேட். ஓகேங்களா? இதில் நம்பர் இருக்குது, வேணும்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த ஸ்டாலுக்கு வாங்க, டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இங்கே வந்து ஜேகே நேச்சுரல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது பொதுவாக வந்து நமக்கு ஸ்கின் ஏதாவது ப்ராப்ளம்னா டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, கெமிக்கல்ஸ் இல்லாத சோப் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் இல்லாத சோப்ஸ் தான் இவங்க வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றி இவங்க கிட்ட கேட்போம் என்ன அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி இவங்க கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வெங்கலக்கடை தெருவில் இருக்குது. பழைய ராஜமகால் பக்கத்தில் பூண்டு, அது என்னது இஞ்சி இதெல்லாம் வச்சு ஹோல்சேல் பண்ணுற அந்த கடையிலேயே தான் இவங்க இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களை காண்டாக்ட் பண்ணோம்னா நேராக அங்கே போய் காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ மூணு நாள் ஸ்டால் நடக்குது. இந்த எக்ஸிபிஷன் வந்தீங்கன்னா உங்கள் ஸ்டாலுக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம். அது போக இவங்க வந்து நன்னாரி சர்பத்தும் கடையில் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இது என்னக்கா அப்படியே ரோஸ் மாதிரி இருக்குது, இது என்னது?
இது வந்து butter with milk with butter soap. இது milk with butter வந்து இது வந்து ninety ninety to ninety five gram இருக்கும்.
Milk with butter soap.
இது வந்து அஹ், நல்ல சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு நல்லா யூஸ் பண்ண, பட்டர் இருக்கிறனால நல்லா எல்லா ஸ்கின்னுக்கும் சூட் ஆகும் இது.
Super.
அஹ், இது வந்து ந- நீம், அதாவது வ- குப்பைமேனி. இது இது வந்து ஃபோர் டைப்ஸ் ஆஃப் ஆயில் வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பீ வேக்ஸ் வச்சு செய்கிறது. ஸ்கின் ப்ராப்ளம்காக குப்பைமேனி வந்து ஆயில் இன்ஃப்யூஸ் பண்ணி செய்கிறது. இது இது வந்து sandal, neem with sandal. Neem வந்து ஸ்கின் ப்ராப்ளம்காக யூஸ் பண்ணுறது. இது three types of oil use பண்ணி செய்கிறது. இது வந்து ஆலோவேரா, ஆலோவேரா மட்டும் வச்சு செய்கிறது, coconut oil with aloe vera. இது வந்து coconut oil with rose extract வச்சு செய்கிறது. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்காக, சென்சிட்டிவ் ஸ்கின்காக கிளிசரின் பேஸில் வந்து கோட் மில்க், நம்ம எசென்சியல் ஆயில், விட்டமின் இ வச்சு செய்கிறது இது.
இது வந்து குழந்தைகளுக்கு அதனால சொல்ல பியூர் ஒயிட்டா இருக்கு, செமையா இருக்கு.
குழந்தைங்களுக்கு. ஆ ஆமாம்.
இது வந்து பொன் என்ன மேனி?
குப்பைமேனி, குப்பைமேனி.
குப்பை மேனி. இது வந்து பெரியவங்க போடுது.
ஆ
சூப்பர். அது வந்து அது அதுக்கு தகுந்த மாதிரி கலர் இருக்கு. இது வந்து நீ இந்த நீ கெமிக்கல் இல்லை, கெமிக்கல்.
ஆமாம். எதுவுமே வந்து ஆஹ் அ- எந்த கெமிக்கல்ஸ் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, கலருக்கு கலர்ஸ் சேர்க்கறது கிடையாது. எல்லாமே நேச்சுரல் தான்.
சரி,
ஒன் மந்த் இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒன் மந்த் ஆகும். ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் பேக்கிங்கே நாங்கள் கொண்டு வர முடியும்.
அதெல்லாம் சரி. இதெல்லாம் ரேட் எவ்வளவு?
இது சின்ன சைஸ் வந்து forty forty to forty five gram இருக்கும். இது வந்து forty five forty five rupees. இப்போ இங்கே ஆஃபரில் வாங்கும் போது மூணு சேர்த்து ஒன் டுவெண்ட்டி. ஆ பெருசு வந்து ஹண்ட்ரடு.
இதுல மத்தது எல்லாமே என்ன?
இது வந்து four types of oil use பண்ணி இது ஹண்ட்ரடு.
ஆஹா.
இது வந்து ஹண்ட்ரடு. இது இதெல்லாம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி.
இந்த
இது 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 இந்த எல்லாமே அதே மாதிரி டுவெண்ட்டி, மொத்தம் இருபது இது இருக்கு. இருபதுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி. சிங்கிள் வந்து, அதாவது குறைஞ்சது ஆறு பீஸு பெரிய சைஸ்னா, சின்ன சைஸ்னா பன்னெண்டு பீஸு க ஆர்டர் பண்ணி கொரியர் ஃபெசிலிட்டி பண்ணுற மாதிரி.
வணக்கம் மக்களே, நம்ம இப்போ வந்து ரமரா என்டர்பிரைசஸோட ஸ்டால்ல வந்து madurai யில இருக்கிறோம். நம்ம கம்பெனி என்னன்னா ஆல்மண்ட் வால்நட் ரெண்டையும் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து நம்ம இப்போதைக்கு வந்து ஆல்மண்ட் வால்நட்ல வந்து ஃபிளேவர் பண்ணி நம்ம ஒவ்வொரு வெரைட்டிஸா வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ நம்ம ச- புது ப்ராடக்டா லான்ச்ல மார்க்கெட்ல வந்து லான்ச் பண்றோம். இருபத்தஞ்சு கிராம் பவுச்சாவும் பதினஞ்சு கிராம் பவுச்சாவும் ஃபிளேவர் ஐட்டங்கள்ல கொடுக்குறோம் சார்.
இது வந்து
கருவேப்பிலை ஃப்ளேவரில் ஆல்மண்ட். ஆல்மண்டில் பார்த்தீங்கன்னாக்கா பிளைனாக மோஸ்ட்லி வந்து எல்லாம் பிளைனாக தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை ஃப்ளேவரில் ஆல்மண்ட் கொடுக்குறோம். தென் டொமேட்டோ ஸ்பைஸு, தென் பெரி பெரி. இது டொமேட்டோ ஸ்பைஸ். இது இது டொமேட்டோ ஸ்பைஸில் உள்ள ஆல்மண்ட் இது. தென் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பெரி பெரி ஃப்ளேவர்ஸில் நம்ம ஆல்மண்டில் கொடுக்குறோம்.
ஆல்மண்டை வந்து நீங்க வந்து நல்லா ஃப்ளேவர் பண்ணி சாப்பிட வச்சிருக்கீங்க.
ஆல்மண்டில் இவ்வளோ சீசனிங். ஆமாம், ஃபோர் லே ஃபோர் ஃப்ளேவர்ஸில் நம்ம கொடுக்குற சீசனிங். நம்ம ஃபஸ்ட் டைமாக வால்நட்டில் நம்ம வால்நட்டில் ஃப்ளேவர்ஸ், that means இதில் பார்த்தீங்கன்னா மேஜிக் மசாலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும்.
இது இது வந்து வால்நட்.
ஸோ கிட்ஸ்லேருந்து பெரிய வரைக்கும் எல்லாம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
இதுக்கு வந்து காஸ்ட் எவ்வளவு வருது சார்?
காஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இது twenty five twenty five gram பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி த்ரீ வரும்.
ஸோ அது போக இங்கே வந்து ஜக்கா ஃபுட் கோர்ட் இருக்குது. இது இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டர்ஸ், அதாவது ஃப்ரைஸு, ஸ்மைலிஸு, சிக்கன் நக்கெட்ஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்கிது. அதே போல் வந்து chicken biryani, chicken one chicken biryani வந்து one eighty, chicken sixty five வந்து எயிட்டி, சிக்கன் பிரியாணி காம்போ வந்து டூ ஃபார்ட்டிக்கு எல்லாமே கலந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. கறி தோசை கூட கிடைக்கிது உங்களுக்கு. கறி தோசை இரநூறுவா. அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இங்கே கிடைக்கிது சாப்பிட. ஸோ பாய்ஸ் இங்கே பாருங்க, இவங்க வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா ப்ரௌனி. இந்த ப்ரௌனி தானே, ப்ரௌனி கேக்கு சாக்லேட் டிப் பண்ணி தர்றாங்க. காஃபி, டீ, அது போக வந்து ஐஸ்கிரீம், இது எல்லாமே இருக்குது. ஏன்னா அவங்களே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடா, அதுக்கப்புறம் வந்து பானிபூரி, இதெல்லாமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் இங்கே கிடைக்கிது. ஸோ அது போக வந்து சின்னதாக குழந்தைகள் விளையாடுறதுக்கு அதுவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கேமு அதுவும் இருக்குது. வா, <laughs> பார்ப்போம் அங்கே என்ன அடிக்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ இங்கே வந்து ஃபுட் கோர்ட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்து வசதி இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு சேரு டேபிள்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அது போக நம்ம நின்றுட்டு தான் சாப்பிடணும். ஸ்பேசியஸாக இருக்குது, நின்று சாப்பிட்லாம். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டேங்கிறனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. போக போக வந்து கண்டிப்பாக நிறைய கூட்டம் இங்கே வருவாங்கன்னு சொல்லி தெரியுது.